நமஸ்காரம். இன்னைக்கு வீடியோல 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். புத்தாண்டு பலன்கள்ல ஆங்கில வருட பிறப்பு ஏன் நம்ம வாழ்க்கையில முக்கியமா இருக்குன்னா, உலக அளவுலையும் சரி நம்ம அரசாங்கமும் சரி இந்த ஆங்கில வருடத்தை பின்பற்றி தான் ஒவ்வொரு அலுவல்களையும் அவங்க பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் 2025ஆம் ஆண்டு பல பேர்த்தோட வாழ்க்கையில சறுக்கல்கள், நிறைய குறுக்கீடுகள், நிறைய வேதனை, அவமானம், நிறைய விஷயங்கள்ல தடைகள், தாமதம்னு நிறைய பேருக்கு சிக்கலை கொடுத்துச்சு. ஒரு சிலருக்கு தான் அவர்களோட ஜாதகத்துல இருந்த தசாபுத்தியின் அடிப்படையில கொஞ்சம் சுப பலன்கள். எப்பவுமே வருஷ பலன் தொடங்கும் பொழுது நிறைய ஆகா ஓஹோன்னு சொல்றாங்க. ஆனா வருஷ பலன் நமக்கு வந்து வருஷம் முடியும் போது ஒன்னும் அவ்வளவு சிறப்பா இல்லையேன்னு நிறைய பேர் நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா இந்த வருடத்தை பொறுத்தளவுல இந்த வருடம் தொடங்குற நேரத்துல கிரக அமைப்பு என்னென்ன சூப்பரா இருக்க போகுது, எப்படியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுதுங்கிறத முதல்ல நம்ம பார்க்க போறோம். இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கிற அந்த நேரத்தில் இருக்கிற கிரக அமைப்புன்னு பாத்தீங்கன்னா, ரிஷப ராசியில சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து ரிஷப ராசியில தான் உச்சம். அதுவும் தன் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்திலேயே அமர்ந்திருக்கும் இந்த வேளையில இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்குது. குரு தன் வீட்டிற்கு கேந்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடம் 7ஆம் இடத்தில் தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் வலிமையோடு அமர்ந்திருக்கிறார். குரு தான் ஒருவரோட வாழ்க்கையில 60% வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கிரகம். ஏனைய கிரகங்கள் எட்டுமே உங்களுக்கு 40% வெற்றியை தான் தரும். அப்ப குரு கேந்திரஸ்தானத்தில் தன் நட்சத்திரத்திலேயே வலிமையாக இருக்கும் பொழுது இந்த ஆண்டு பிறப்பதால் குரு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் வெற்றியடையும். அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதுமே இருக்க போகுது. இந்த வீடியோல வேற என்ன விஷயங்களை நம்ம கணக்குல வச்சு எதையெல்லாம் கணித்து இந்த வீடியோவை போட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த வருடத்துல ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்கு, டிசம்பர் 6ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அப்ப குரு பெயர்ச்சியையும் ராகு கேது பெயர்ச்சியும் வச்சு குரு பார்க்கக்கூடிய இடங்கள், அமர்ந்திருக்க போகும் இடங்கள், இதையெல்லாம் வச்சுதான் இந்த ஆண்டு பலன் கணித்திருப்பதால இந்த வருட பலன் உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கும் ஒரு கால கண்ணாடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல. ஈசனின் அருளாலும் பெருமாளின் பரிபூரண கருணையாலும் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் 16 செல்வத்தையும் ஒருவரோட வாழ்க்கையில் அள்ளித்தரக்கூடிய தாய் மகாலட்சுமியின் அனுகிரகத்தாலும் அருள் கடாட்சத்தாலும் நவ கிரகங்களின் நல்லாசியாலும் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு கடன் தீரும் ஆண்டாகவும், கவலைகள் விலகும் ஆண்டாகவும், பண கஷ்டம் பண சிக்கல் தீரும் ஆண்டாகவும், குடும்பத்தில் அமைதியும் உங்கள் மனதில் சந்தோஷமும் தவழும் உன்னத ஆண்டாகவும் இருக்கும். உங்கள் தொழில் வியாபாரத்தில் வேலையில் நிம்மதி இல்லாத இருந்த அந்த நிலைமை எல்லாம் மாறும் ஆண்டாகவும், உங்களுக்கு மொத்தத்தில் ஏற்றம் தரும் ஆண்டாகவும் முன்னேற்றம் தரும் ஆண்டாகவும் கட்டாயமாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் திருமண தடையா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமை, உங்களோட முயற்சிகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும், உங்கள் புதிய எண்ணங்கள் ஈடேறும் ஆண்டாக, உங்கள் மனம் அமைதி பெறும் விதத்தில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், அந்த ஒற்றுமையால் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், உங்கள் தொழில் வியாபாரத்தில் வேலையில் இருந்த எல்லா விதமான சிக்கல்களும் படிப்படியாக தீரும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். யாருக்கெல்லாம் திருமண தடை, குழந்தை பாக்கியத்தில் சிக்கல் இருக்கு, நீதிமன்ற வழக்கு முடிவுக்கு வரல, சொத்து சார்ந்த சிக்கல்கள் பெரிய அளவுல இருக்குன்னு நினைச்சீங்களோ அனைவரின் சிக்கல்களும் தீர்ந்து இந்த வருடம் உங்களுக்கு அற்புதம் நிறைந்த வருடமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த வருடமாகவும் உறுதியாக இருக்கும். அனைத்திற்கும் இறைவனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட எல்லா விதமான பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்க வேண்டும் என்று இறைவனின் பொற்பாத மலர்களில் உங்கள் அனைவரின் கோரிக்கைகளையும் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் சமர்ப்பித்து உங்களுக்காக இறைவன் திருவடியை நினைத்து நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் எல்லா விதமான நலங்களும் சீரும் சிறப்புமாக கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் எனது ஆசிகளையும் கூறி இன்னைக்கு நாம பார்க்க போற ராசி நல்ல குணங்களாலும் நல்ல எண்ணங்களாலும் எல்லோரையும் கட்டி போடக்கூடிய வல்லமை பெற்ற கும்ப ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் நல்லதையே நினைச்சதுனாலையும் எல்லோருக்கும் உதவிகரமாய் இருந்ததுனாலேயே பல சிக்கல்களை கடந்த காலங்கள்ல சந்திச்சோம். தேவையில்லாத வேதனை அவமானத்துக்கு நம்ம காரணமாயிட்டோங்கிற ஒரு வேதனையோடு இருப்பீங்க. அந்த கவலை எல்லாம் விட்டுடுங்க. கடவுள் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு உறுதியாக இருக்கும். இந்த வருடம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்க ராசியில ராகு பகவான், உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் மீன ராசியில உங்க ராசிநாதன் சனி பகவான், உங்க ராசிக்கு நான்காம் இடமான ரிஷப ராசியில இந்த காலகட்டத்துல சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறார். அடுத்தது உங்க ராசிக்கு 5ல குரு பகவான், உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். அதாவது உங்க ராசிக்கு 9ஆம் இடமான துலாம் ராசிக்கான அதிபதி சுக்கிரன், அதாவது யோகாதிபதி சுக்கிரன் இப்பொழுது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆசை நிறைவேறும் இடத்தில் இந்த வருடம் பிறக்குது. அப்ப கவலையே பட வேண்டியதில்லை. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய லக்ஷ்மி தான் யோகாதிபதி. அவர் லாபத்தையும் ஆசையையும் நிறைவேற்றும் இடத்தில் இருப்பதால் 2025ஆம் ஆண்டு நீங்கள் ஆசைப்பட்டு நீங்கள் முயற்சி செய்து நீங்கள் எந்த விதமான செயல்களில் ஈடுபட்டு வெற்றி கிடைக்கல, தடை ஆயிடுச்சு, நடக்கலின்னு நினைத்தீங்களோ அந்த அனைத்து விஷயங்களும் நடக்கும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு உன்னதமாக இருக்க போகுது.
ராசியில் ராகு இருக்கிறார், என்ன செய்வார்? ராசியில் இருக்கும் ராகு ஐடி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். ஐடி துறையில் பிரம்மாண்ட வளர்ச்சியை தரும். நீங்க சாப்ட்வேர்ல இருக்கலாம், ஹார்ட்வேர்ல இருக்கலாம், அல்லது பிபிஓல வாய்ஸ்ல இருக்கலாம், நான் வாய்ஸ்ல இருக்கலாம், நீங்க பேக் அண்ட் சப்போர்ட்டரா இருக்கலாம். நீங்க எந்த விதத்திலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஐடி துறையில் இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். புகைப்பட கலைஞர்கள், அதாவது நீங்க மூவிக்கா இருக்கலாம், அல்லது வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபி பண்றவரா இருக்கலாம், ஷார்ட் பிலிம் எடுக்கக்கூடியவரா இருக்கலாம், கேமரா கையுமா திரியறவங்களா கூட இருக்கலாம். வீட்டுல எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்லுவாங்க, கேமரா கையோட ஒருத்தர் போனா இவன் கேமரா கையுமா திரியிறான். ஆனால் உங்களுடைய ஒரு செயல், உங்களுடைய ஒரு திட்டம், அல்லது உங்களோட ஒரு புகைப்படம், அல்லது உங்க ஒரு ப்ராஜெக்ட் பெரிய அளவுல ரீச் ஆகி உங்க குடும்பம் இந்த திடீர்னு சொன்னதை வாபஸ் வாங்கிட்டு உங்களை கொண்டாடும் ஒரு நிகழ்வு இந்த 2026ஆம் ஆண்டு கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்த இந்த புகைப்பட கலைஞர்களுக்கு கிடைக்கும். அச்சு ஊடகமாக இருக்கலாம் அல்லது டிஜிட்டல் மீடியாவாக இருக்கலாம். எல்லா மீடியாவிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் ஏற்றம் நிறைந்ததாக, முன்னேற்றம் நிறைந்ததாக, நல்ல ஒரு மாற்றம் நிறைந்ததாக உங்களுக்கு உறுதியாக இருக்கும். அடுத்தது இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் குருவின் வீட்டில் உங்கள் ராசிநாதன் சனி. அப்ப கண்டிப்பாக தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் இருந்த வேலை பளு அல்லது உங்கள் நிறுவனத்தில் இருந்த ஒர்க் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் நீங்கும். அல்லது விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு வேலை கிடைக்கும். நிறுவனம் மாறுவது, பொசிஷன் மாறுவது எல்லாமே இந்த வருடத்தில் நீங்கள் செய்யலாம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுங்கிற முயற்சி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். வெளிநாட்டுக்கு ஒரு ட்ரைனிங் நம்ம நிறுவனம் நம்மளை அனுப்புமா அப்படின்னு எல்லாம் நினைத்து கொண்டிருந்த உங்களுக்கு உங்கள் கனவு உறுதியாக நனவாகும். இந்த வருடம் மே 31ஆம் தேதி வரைக்கும், அதாவது 5 மாதம் குரு உங்களுக்கு 5ஆம் இடமான மிதுன ராசியில தன் நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்திருப்பார். 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்கிறது பழமொழி. அப்ப கட்டாயமாக 5ஆம் இடத்தில் இருக்கும் குருவால் உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை முதல் 5 மாதம் இருக்கு. அப்ப இந்த 5 மாசமும் பணம் சார்ந்த சிக்கல், தொழில் சார்ந்த சிக்கல், வியாபாரம் சார்ந்த சிக்கல், பண மோசடியால் இழந்த பணத்தை, சொத்தை, விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் திரும்ப பெறலாம். பூர்வீக சொத்து ஏதாவது வராம இருக்கு அல்லது அதுல ஏதாவது வழக்கு நடக்குது, அது எல்லாம் முடிவுக்கு வரும். உங்களோட குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பள்ளி கல்லூரியில நீங்க விரும்பிய உங்கள் கனவு அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூட்ல அல்லது அந்த கோர்ஸ்ல உங்க குழந்தைகளை நீங்க படிக்க வைப்பதற்கான இடம் கிடைக்கும் ஆண்டாகவும் இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ, என்ன திட்டமிட்டீர்களோ அந்த திட்டம் நிறைவேறும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் இளம் தம்பதியினர் அல்லது ஒரு குழந்தை இருக்கு இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கும் அனைவருக்கும் நல்ல செய்தி இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே வரும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். kumba rasi அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த வருட தொடக்கத்திலேயே சுக்கிரன் யோகாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பதால் உங்கள் லாபம், உங்கள் ஆசை எதுவா இருந்தாலும் நீங்க 5 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் எந்த வயதில் இருந்தாலும் எந்த ஒரு முயற்சி செய்யணும், எது உங்களுக்கு கிடைக்கணும், எது உங்களுக்கு நடக்கணும்னு என்ன ஆசையாக இருந்தாலும் இந்த வருடத்தில் நீங்கள் அதிகமாக வழிபாடு செய்ய வேண்டியது மகாலட்சுமியாக இருக்கணும். ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனின் அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி கிட்டதான் அஷ்ட ஐஸ்வர்யமும் 16 செல்வமும் இருக்கு. அப்ப மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். பத்தும் பத்தாததுக்கு ஆன்மீக நாட்டத்தையும் கடவுளின் அனுகிரகத்தையும் தரக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாம் உணர்த்தக்கூடிய ஆன்மீக கிரகமான கேது பகவான் பூர நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது ஆண்டு பிறக்கிறது. பூர நட்சத்திரம் என்பது சுக்கிரனின் நட்சத்திரம். அப்ப லட்சுமியின் நட்சத்திரத்தில் கேது அமர்ந்திருப்பதால் இந்த வருடம் நீங்கள் செய்யும் மகாலட்சுமி வழிபாடு உன்னதமான வெற்றியை தரும். ஜனவரி 3ஆம் தேதி பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமி என்பது லட்சுமி வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அன்றைய தினம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல லட்சுமி குபேர ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு அங்கே கொடுக்கக்கூடிய லட்சுமி குபேர காசை பிரசாதமாக ஆண்டு தொடக்கத்தில் பெற்று செல்லும் போது நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் லட்சுமி கடாட்சமும் குபேரனின் பரிபூரண அருளும் ஆசியும் கிடைக்கும். அப்ப இந்த ஹோமத்தில் இந்த வருட தொடக்கத்தில் கலந்து கொள்வது உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் லக்ஷ்மியின் பலனை பெறுவதற்கும் லக்ஷ்மியின் அருள் கடாட்சத்தை பெறுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு விவசாயிகளுக்கு ஏகோபித்த வெற்றியை தரும், எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரும். விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் ஏற்படும் ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வு இந்த வருடத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். விவசாயத்தில் தைரியம் இழந்தவர்கள், பெரிய அளவில் வேதனையை சந்தித்தவர்கள், நஷ்டத்தை சந்தித்தவர்கள், அதையெல்லாம் நீங்கள் ஈடுகட்டும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருமண தடை நீங்கிவிடும். நீண்ட காலமாக நீங்க எந்த விஷயத்துக்கு முயற்சி செய்து அது நடக்கலையோ அது இந்த காலகட்டத்தில் நடக்கும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவில் இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஆண்டாக இருக்கும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, எதை செயல்படுத்த விரும்புகிறீர்களோ அதை மிக எளிமையாக நீங்கள் செயல்படுத்தும் ஆண்டாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவில் உங்கள் மனம் மகிழும் விதத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நடந்து கொள்வார்கள். அவர்களின் ஆதரவாலும் அவர்களின் அன்பாலும் திக்குமுக்காடும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு முதியோர்களுக்கு இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு தமிழகத்தை பொறுத்தளவில் தேர்தல் காலம். அப்ப அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்? kumba rasi அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் இந்த வருடத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவு கண்டிப்பாக உங்களை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். உங்கள் நீண்டகால கனவு நனவாகும், உங்கள் ஆசை நிறைவேறும், உங்களோட லட்சியம் நிறைவேறும் ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். அரசியலை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சூரியன். பிரபலத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன். அப்ப அரசியலில் வெற்றி பெறுவதற்கு சூரியனும் சுக்கிரனும் நமக்கு சிறப்பாக அனுகிரகம் செய்யணும். அப்ப கட்டாயமாக சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் வழிபாடும் சூரியனுடைய வீட்டில இருக்கக்கூடிய கேது பூர நட்சத்திரத்தில் இருப்பதாலும் இந்த வருட தேர்தல் காலம் உங்களுக்கு வெற்றியை தரும், உங்கள் கனவை நனவாக்கும். இந்த தேர்தலுக்கு முந்தைய காலத்திலேயே நீங்க எந்த பதவிக்காக போட்டியிட்டாலும் மகாலட்சுமியின் ஆலயத்துல உங்கள் ஜாதகத்தில் உகந்த நாள்ல நீங்க மகாலட்சுமி அஸ்திர வேள்விங்கிற அந்த வேள்வியை செய்து அதன் பிறகு போய் நீங்க உங்களோட வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் பொழுது உறுதியாக வெற்றி கிடைக்கும், மக்களின் ஆதரவு கிடைக்கும், பிரபலத்துவம் கிடைக்கும். இது கலைத்துறைக்கும் பொருந்தும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் பிரபலத்துவம் பெறணும். நான் ஒரு யூடியூப்ல இருக்கேன், ஃபேஸ்புக்ல இருக்கேன், வாட்ஸ்அப்ல இருக்கேன், நான் எதுல இருந்தாலும் சரி என்னோட சேனலோ அல்லது என்னுடைய எந்த ஒரு படைப்பும் பெரிய அளவில் பிரபலம் அடையணும், பெரிய அளவுல ரீச் அடையணும்னா நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது சுக்கிரன். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி ஏற்படும். எப்படி ராகு ராசியில இருந்தாலே எண்ணங்கள் சின்னதாவே வராது, பெரிய அளவுல வரும். உற்பத்தியா 100 செய்யணுமா 1000 செஞ்சு எப்படி விற்கலாம், எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வழியாக விற்கலாம். இன்னைக்கெல்லாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வழியா வீட்டிலிருந்தே கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிற பல நபர்களை நான் தினம்தோறும் சந்திக்கிறேன். அந்த அளவிற்கு இந்த டிஜிட்டல் மீடியா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த சோசியல் மீடியா பெரிய அளவுல வெற்றியை தருது. அப்ப அப்படிப்பட்ட சோசியல் மீடியாவுல நம்மளோட தொழில் வியாபாரத்தை எப்படி விரிவுபடுத்தணும், அதை எப்படி ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அந்த ஐடியா உங்களை எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் வெற்றி அடைய வைக்கும். உங்களை ஒரு பெரிய அளவில் ஒரு தொழிலதிபராக, ஒரு பிரபல நபராக உயர்த்தும் வேலையை கண்டிப்பாக இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு செய்யும். அதே போல உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல 4 கிரகம். பொதுவாக 11ஆம் இடத்தில் ஒருத்தருக்கு பிறந்த கால ஜாதகத்துல சூரியனோ சந்திரனோ இருந்துட்டு அவங்க பிரபலத்துவம் பெற்ற நபராக இருப்பார்கள். அப்ப இந்த வருடம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் இருப்பதால் நிச்சயமாக இந்த வருடம் நீங்கள் பிரபலத்துவம் பெறும் வருடமாக, நீங்கள் நல்ல பெயரையும் புகழையும் பெறும் வருடமாக இருக்கும். நீங்க தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், படிக்கலாம், விளையாட்டுத் துறையில் இருக்கலாம், அல்லது வேலைக்கு போகலாம். நீங்க எதில் இருந்தாலும் அதில் ஒரு பிரபலத்துவம் பெற்ற நபராக அல்லது புகழ் பெற்ற நபராக வருவதற்கு இந்த வருடம் உங்களுக்கு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். எந்த விதமான எண்ணமா இருந்தாலும், எந்த விதமான திட்டமாக இருந்தாலும், ஆசையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு இறைவனின் அனுகிரகம் வேணும். இந்த வருடத்தை நீங்கள் எதிர்கொள்ள போவதால் உங்களுக்கு அற்புதம் நிறைந்த ஆண்டாகவும், அதி உன்னதம் நிறைந்த ஆண்டாகவும், யோக பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும் ஆண்டாகவும் இந்த வருடம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் போட்டுட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டீங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய அந்த லட்சுமி குபேர யோகத்தில், அந்த லட்சுமி குபேர ஹோமத்தில் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்படும். கருவறையிலையும் அஷ்டலட்சுமி நவகிரகத்திடமும் அர்ச்சனை செய்யப்படும். அந்த வீடியோ நேரடி ஒளிபரப்பாக அல்லது பதிவு செய்யப்பட்டு இந்த சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். இந்த வீடியோவை நீங்க தவறாம பாக்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம லைவ் போடும்போதும் சரி, வீடியோ போடும்போதும் நோட்டிபிகேஷன் வரும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் காமிக்கும். நீங்க நேரடியா உங்க கூட வேலை பார்க்குறவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்க ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை பிரஸ் பண்ணி எல்லா அக்கௌண்ட்டுக்குமே நீங்க ஷேர் பண்ணி அவர்களுக்கும் நீங்க உதவிகரமாக இருக்க முடியும். அவர்கள் வெற்றி அடைவதற்கு நீங்க காரணமாக இருக்க முடியும். இந்த 2026ஆம் ஆண்டு இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் ஏற்றம் மிகுந்த ஆண்டு. உங்கள் விரும்பிய எண்ணம், நீங்கள் நினைத்த ஒரு விஷயம் நடக்கும். குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவால் ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கு, அல்லது யாராவது பிரிந்து சென்றிருக்கிறார்கள், அல்லது நீங்க பிரிந்து வாழ்றீங்கன்னா நீங்க மீண்டும் இணைந்து வாழ்வதற்கான இணக்கமான ஒரு அருமையான வாய்ப்பை இந்த வருடம் உங்களுக்கு தரும். திருமண வாழ்க்கையில் சிக்கல், திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த திருமண தடை நீங்கும். திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் விலகும். நீதிமன்றத்தில் குடும்ப நல வழக்கு நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும் ஆண்டாகவும் இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவில் உங்களோட நீண்ட கால எண்ணம், கனவு நனவாகும். உங்கள் ஆசை நிறைவேறும். நீங்க ஏதாவது ஒரு வெளிநாட்டுல போய் பயிற்சி எடுக்கணும், வெளி மாநிலத்துல போய் ஒரு பர்டிகுலரான ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு குடும்பத்துல வந்து உங்களுக்கு அனுமதி கிடைக்கல அல்லது நிதி ஆதாரம் கிடைக்கலன்னா அதற்கு ஒரு பிரைவேட் ஸ்பான்சர்ஷிப்போ அரசின் சலுகையோ மானியமோ கிடைக்கும். மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு அருமையான கிரக அமைப்பில் தொடங்குவதாலும் இந்த 2026ஆம் ஆண்டு தொடங்கும் பொழுது பிரதோஷமும் அந்த நாளில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே போல் சூரியனின் வீடான சிம்ம ராசியில் கேது பூர நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த ஆண்டு பிறப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கூட ரொம்ப எளிமையாக கிடைக்கும். உங்கள் யோகாதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஆண்டு பிறப்பதால் உங்கள் கனவுகள் அனைத்தும் நனவாகும். கடந்த காலங்களில் தடையான விஷயங்கள் இப்பொழுது வேகம் எடுக்கும். உங்களுக்கு நடக்காது, கிடைக்காது அப்படின்னு நீங்க எதெல்லாம் நினைச்சு நீங்க கைவிட்டுட்டீங்க அல்லது நீங்க மன வேதனையோட இருக்கீங்களோ அது எல்லாமே இந்த வருடத்தில் நடக்கும், வேகம் எடுக்கும் ஒரு உன்னத வருடமாக இருக்கும். அப்ப ஆண்டு தொடக்கமான ஜனவரி 3ஆம் தேதி லக்ஷ்மி குபேர அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு அங்கே பிரசாதமாக வழங்கப்படும் லக்ஷ்மி குபேர காசு என்பது உங்களுக்கு லக்ஷ்மியின் அருள் கடாட்சமும் குபேரனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். அதனால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்கள் வாழ்க்கையில் குறைவில்லாமல் கிடைக்கும் ஒரு அற்புதம் இந்த வருடத்தில் கிடைப்பதற்கு அந்த நாளில் நடைபெறும் ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள்.
இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செய்து கொண்டு வந்து கலந்து கொள்ளுங்கள். அந்த லக்ஷ்மி குபேர காசையும் பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம், நெய்வேலி போன்ற பகுதியிலிருந்து வந்தா கள்ளக்குறிச்சியை தாண்டி 25வது கிலோமீட்டர்லையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக மிக சிறப்பாக நல்ல வளங்களையும் நல்ல நலன்களையும் நல்ல பலன்களையும் அள்ளி அள்ளி தரட்டும் என்று இறைவனின் பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் போட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் ஒவ்வொரு கமெண்ட்ல தனித்தனியாக போட்டு நீங்க அவர்களுக்கும் இந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்ற இந்த முயற்சியை நீங்கள் முன்னெடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.